ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நம்ம புதுசாக கட்டின வீட்டுக்கு கதவு நிலவுக்கால் வச்சேங்க. இன்றைக்கி கார்த்திகை மாதம் நல்ல நாள்னு சொல்லிட்டுங்க இன்றைக்கி நம்ம கதவு நிலவுக்கால் வச்சுட்டேங்க. ஸோ அதனோட வேலைப்பாடு தான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்குங்க. அது ஒரு வீடியோ தொகுப்பாக போட்டிருக்கேன், இதை பாருங்கள். ஏன்னா என்னோடய சந்தோஷத்தில் நீங்களும் ஷேர் பண்ணிக்க, நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. இப்போ நான் சொல்கிறேங்க, இது இப்போ எப்படி வாங்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன், வீடு கட்டுறவங்களுக்கு, புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு. ஸோ இந்த இந்த வீடியோவும் பாருங்கள். கதவு நிலவுக்கால் நம்ம எப்படி வச்சோம், அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோமா இந்த கதவு நிலவுக்கால் பார்த்தோமாங்க, நம்ம வந்து ஆறுக்கு நாலு சைஸுங்க. இது தேக்குங்க. தேக்கு வந்து பர்மா தேக்கு, இது போல் வெளிநாட்டு தேக்குலாம் எதுவும் இல்லைங்க. நம்ம ஊர் நாட்டு தேக்குங்க, நாட்டு மரங்க. அதாவது நம்ம காட்டில் விளையிற நாட்டு மர தேக்கு தான் இது நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு வந்து ஆறுக்கு நாலு சைஸுங்க. அதாவது ஆறு இன்ச்சு லென்த்து, நாலு இன்ச்சு வித்துங்க. இதுதான் நம்மளோட சைஸுங்க. ஏழுக்கு அஞ்சுங்க. அதாவது ரெண்டு அடி ஃபிக்ஸட் கிளாஸுங்க, லென்த்தாக வரும். அஞ்சு அடி வந்து டோருங்க. டோரோட இந்த கதவுமே பார்த்தோமா, டோர் கதவும் பார்த்தோமா ஒன்றரை இன்ச்சு சைஸுங்க. திக்னஸ் வந்து கதவு வந்து ஒன்றரை இன்ச்சு சைஸுங்க. இதுக்கு வந்து கிரில்லு பார்த்தோமா நம்ம நம்ம என்ன இப்போ எப்படி வச்சுருக்கோம்னா லேடர் டைப்பில் வச்சுக்கிறேங்க. அதாவது ஏணி டைப்பில் வச்சுருக்குறேங்க. நம்ம சென்டரில் பூவெலாம் வைக்கலிங்க. பூ வச்சா என்ன ஆகுன்னா க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூவெலாம் வைக்கலிங்க. நேராக அதாவது கை பிடிக்கிற மாதிரி நம்ம க்ளீன் ஈஸியாக க்ளீன் பண்ணுற மாதிரி வச்சுட்டோங்க. இதில் நம்ம இந்த டோர் ஃப்ரேமுக்கு கீழே அஞ்சு பஞ்சில் வைக்கிறதுக்காக ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது எல்லா இடத்துலையும் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்காத இடத்துலையும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் வைக்க சொல்லுங்கள். ஏன்னா அஞ்சு பஞ்சில் வைக்கிறதுக்கு ரெடிமேட் இடத்துலலாம் ரெடிமேட் கடையில் ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல இருக்காதுங்க. ரெடிமேடு வாங்குறவங்க இது கண்டிப்பாக அந்த ஹோல்ஸ் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. முன்னாடி வைக்கிறதுக்கு முன்னாடி வா வாசக்கால் வைக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு பஞ்சிலவும் வைக்கிறது ஒரு சின்ன ஹோலாக ஒன்று வச்சுக்கோங்க. அதை வந்து அடைக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு அடாப்டர் மாதிரி இருக்குங்க. அடுத்தது பார்த்தோமா நம்ம மேஸ்திரி அப்புறம் நம்ம மேசனுங்கெல்லாம் வந்து இது நமக்கு இன்றைக்கி பூஜை போட்டு எடுத்து வச்சாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோமா இந்த நாட்டு மர தேக்குங்க. மொத்தமாக ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரரூவா ஆகலைங்க, நாற்பத்தி ரெண்டாயிரரூபாங்க. அதாவது ஃப்ரேமு வந்து இருபத்தி ஓராயிரங்க, டோர் இருபத்தோராயிரங்க, வித் பாலிஷ் கூட. நாட்டு மர தேக்கு தான். ஏன்னா பர்மா தேக்கு அது இதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் போடாமல் நமக்கு இது நார்மல் தேக்கே போட்டுக்கோங்க, நம்ம காட்டில் விளையிறதுன்னு. அதனோட அந்த அந்த சேவுமே பார்த்திங்கன்னா நல்ல சேவாக இருந்துச்சுங்க. அது உங்களுக்கு இது பண்ணி போட்டால் தெரியும், என்னது நல்லா பாலிஷ் பண்ணால் அந்த லுக் வருங்க. பட் நம்ம பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு அந்த லுக் இருந்துச்சுங்க. அதாவது நான் கண்ணுலேயே நல்லா பார்த்தேங்க, இருந்துச்சுங்க. அந்த வீடியோ எடுத்தேங்க. அந்த வீடியோ நான் இணைக்கிறேன், க கடைசியில் இணைக்கிறேங்க.
ஆ இருக்குங்க.
அந்த சேவ் இருக்கிற வீடியோ நான் இணைக்கிறேங்க. ஏன்னா இப்போ வந்து கண்டினியூவாக நான் பேசிகிட்டு இருக்கேன், நான் எதுவும் எடிட் பண்ணல. ஸோ அதனால தான் நான் முன்னாடி மட்டும் எடிட் பண்ணேன், இப்போ எதுவும் எடிட் பண்ணலிங்க. அப்புறம் இதுக்கு வந்து இந்த மேலே ஒரு கோட் அடிச்சாங்க. தண்ணி பட்டால், மழை பெஞ்சால் தண்ணி பட்ட தண்ணி பட்டுச்சுன்னா, இல்லை நம்ம கட்டடத்தை தண்ணி விடும்போது எதுவும் உள்ளே நனையாமல் இருக்கிறதுக்கு, மரம் எதுவும் ஊறி போகாமல் இருக்கிறதுக்கு சீலர்னு சொல்லிட்டு ஒன்று அடித்தாங்க.
இங்க பார்த்து இங்க வா, நான் சொல்ற சைடா?
அது மட்டும் ரெண்டாயிரரூவா வச்சுங்க எக்ஸ்ட்ரா. மற்றபடி எதுவும் ஆகலைங்க. நம்ம எல்லாமே சேர்த்து
வா, நான் சின்னி வச்சு.
நாற்பத்தி ரெண்டாயிரரூவாங்க. அதாவது கதவு நிலவு சேர்த்து நாற்பத்தி ரெண்டாயிரரூவாங்க. இதுக்கு வந்து பார்த்தோமா சைடில் வந்து ரெண்டு கிளாம்பு வைப்பாங்க. சைடில் மூணு மூணு கிளாம்பு வைப்பாங்க. இதுக்கு நம்ம வைக்க இப்போ நம்ம வைக்கலிங்க. இது ஏன்னு கேட்டோமா, இப்போ வந்து கிளாம்பு வச்சு அடிச்சிட்டோமா இந்த எண்ணெய் பூசும்போது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால், அதாவது டைல்ஸ் கணத்துக்காக வைக்க முடியாதுங்க. அதனால் இப்போ வந்து சைடில் வந்து இந்த பீஸ் மட்டும் வச்சு ஏதோ சைடில் உருவாத மாதிரி நம்ம ஃப்ரேமுக்கு அடிச்சு விட்டாங்க. அந்த கிளாம்பு வந்து பூசும்போது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது நம்ம மேசன் சொல்லிட்டு அப்படிங்க, மேஸ்திரி சொல்லிட்டு அப்படிங்க. அதாவது பார்த்தோமா காலையில் ஆறு டு ஏழரை நல்ல நேரம் இருந்ததுங்க. அதனால் எல்லாமே நாலு மணிக்கு எந்திரிச்சு எல்லாமே அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு நமக்கு முன்னாடியே மேசன்லாம் வந்துட்டாங்க. இந்த வேலை அப்படி நல்லா நல்லபடியாக நடந்துருச்சுங்க. அதே நேரம் நம்ம எதிர்பார்க்கறதுக்கு அதிகமாக வந்தாங்க. கூப்பிட்டவங்க கூப்பிடாத எல்லாமே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வந்தாங்க. ஒரு பெரிய கூட்டமே இருந்துச்சுங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னொன்று சொல்லப்போனால் அஞ்சு இது எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமேல் இல்லை முடிச்சதுக்கு அப்புறமேலுங்க நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வந்தேங்க. சாப்பாடு வாங்கிட்டு எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு போட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டு தான் போனோம். ஏன் சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு நல்ல காரியம் பண்ணதுக்கு அப்புறமேலு நம்ம ஏதோ ஒரு அவங்களுக்கு ஏதோ ஒன்று சாப்பிட வச்சு அனுப்பிச்சி விடுங்க. அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் உங்களை வாழ்த்துவாங்க. அதனால் சொல்ல வரேங்க. எனக்கு இது என்ன சாப்பிட்றது மட்டும் சொல்கிறேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்புறம் பார்த்தோமா இப்போ ம ஏன் நம்ம மரத்துக்கே வரேங்க. இந்த மரம் பார்த்தோமா இந்த பர்மா தேக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பர்மா தேக்கான்லாம் நமக்கு தெரியாதுங்க. காணான் தேக்குன்னு சொல்லி போட்டுருவாங்களாம். அதெல்லாம் இருக்குதுங்க. அதில் நம்ம ரெடிமேடு எடுக்கிறவங்களாம் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் ட்ரஸ்ட்டான இரு, அதான் நீங்கள் நம்ம நல்லா நம்பிக்கையாக இருக்கிறவங்கள ஆள் கூட்டி போய் அது என்ன தேக்குன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மரத்தில் வந்து தேக்கில் ஏமாற்றுவாங்க. நமக்கு என்ன தேக்குன்னு தெரியாது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் நோன் சர்க்கிளில் பார்த்துட்டு இது என்ன தேக்கு, இந்த தேக்கு இந்த விலை போகுமா, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. தேக்கு மரம் வளையக்கூடாதுங்க, அதெல்லாம் இருக்குது. அப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து இது ஜன்னலுக்கெலாம் மகாகனி போட்டுக்கிட்டேங்க. தட்டி வந்து தேக்கு போட்டுக்கிட்டேங்க. அதுக்குமே பார்த்தோமா எல்லாம் லேடர் டைப்புங்க.
அது இந்த என்னென்னா இந்த கம்பிங்கெல்லாம் உள்ளே வைக்கிற கிரில் எல்லாம் கம்மி லேடர் டைப்புங்க. நம்ம அந்த டயா உருண்டையாக வர பைப்பு தான் கேட்டேங்க, இந்த ராடு கேட்டேங்க. அது இப்போதைக்கு அது இல்லை, அது கொஞ்சம் வயலில் வேலைப்பாடு அதிகம்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதனால் இது மாதிரி ஸ்கொயர் பாரே போட சொல்லி சொல்லிட்டேங்க. ஏன்னா மொத்தமாக சேர்த்துங்க நமக்கு எல்லாமே டோ டோட்டலாக ஓவராலாக வந்து ஒரு லட்சத்தி அறுபது ரூபாங்க. ஜன்னல் பார்த்தோமா அஞ்சுக்கு அஞ்சே வந்து ரெண்டு ஜன்னலுங்க, நாலுக்கு ஆறு ஒரு ஜன்னலுங்க, நாலுக்கு மூணு வந்து மூணு ஜன்னலுங்க, மூணு வெண்டிலேட்டருங்க. அப்புறம் இந்த ஏழுக்கு அஞ்சு ஒரு கதவுங்க. இது மட்டும் தேக்குங்க, மீதி எல்லாம் மகாக்கனிங்க வித்து தேக்கு தட்டிங்க. வெண்டிலேட்டர் ரெண்டுக்கு ரெண்டுக்கு மூணுங்க. அப்புறம் டியூப்லெஸ் ஹவுஸுங்கிறதால மேலே நமக்கு இருக்குங்க, அதில் எக்ஸ்ட்ரா வருங்க. அது மேபி டூ இன்னொரு டுவெண்ட்டி தௌசண்ட் வருங்க. Maybe one one lakh eighty thousand வரும். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு டியூப்லெஸ் ஹவுஸ் கட்டுறவங்க ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹாலு கிச்சன் இது மாதிரி வச்சு கட்டுறவங்க, அதாவது அஞ்சுக்கு அஞ்சு பெரிய ஜன்னல் அப்படி வச்சு கட்டுறவங்க அப்ராக்சிமேட்டாக அதனோட ப்ரைஸ் பார்த்தோமா கதவு ஜ ஜன்னலுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பது இல்லை ஒரு லட்சத்தி அறுபதுங்க. இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் கொடுக்க வேண்டாம். அதாவது தேக்கு வித் மகாக்கனி, தேக்கு மரம், ஜன்னல் ஜன்னல் இல்லைங்க, டோரு ஃப்ரேமு தேக்குங்க. அப்புறம் ஜன்னல் மகாக்கனி, தட்டி வந்து தேக்குங்க. லேட்ரு வந்து அதாவது உள்ளே போகிற கிரில் வந்து நாம் கொடுக்குற டிசைனுங்க. அதே டோருக்கு வந்து கண்ணாடிங்க. எல்லாமே வித்து இன்க்ளூடட் ஃபிக்ஸிங் சார்ஜ் எல்லாமே. பாலிஷ் மட்டும் வித் பாலிஷு வித்தவுட் பாலிஷாக நீங்கள் பார்த்துக்கோங்க. நாம் வந்து எல்லாத்துக்கும் பாலிஷ் போட போகிறது இல்லைங்க. நம்ம டோருக்கு அப்புறம் இந்த ஜன்னலுக்கு மட்டும்தான், சாரி ஃப்ரேம் மட்டும்தான் நம்ம பாலிஷ் போட போகிறோம். அதுக்காக மட்டும் நீங்கள் ஒரு பத்து ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்குது எக்ஸ்ட்ரா, அது தவிர வேறு எதுவும் இல்லைங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்வீட் மெமரிஸுங்க. ஏன்னா இப்போது நம்ம வாடகை வீட்டில் இருந்தோம் டுவெண்ட்டி இயர்ஸாக. இப்போ தான் நம்ம புது வீட்டு, அதாவது நம்ம புது இன்றைக்கி வந்து புது வீட்டில் நம்ம அடி எடுத்து வச்சாங்க. அதாவது நம்ம வாசக்கால் வச்சு புது வீட்டில் நம்ம இன்றைக்கி அடி எடுத்து வச்சோங்க. எல்லாம் சொந்தம் வந்தாங்க. இதில் பார்த்தோமா எல்லாமே வந்தாங்க. அதுக்கப்புறமேலு இது எல்லாமே நம்ம சொந்தம் வந்தாங்க. அப்பா வந்தார், எல்லாப்படி எல்லாமே வந்தாங்க. எல்லாமே சொந்தம், எல்லாமே நல்லா இருந்ததுங்க. தம்பி அங்கே இருந்து எல்லாமே வந்தாங்க. ஸோ இது நல்ல ஒரு ஸ்வீட் மெமரிஸுங்க. ஏன்னா குழந்தைங்க ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா இது வந்து யூடியூப்புக்காக இல்லைங்க. இது நம்ம போடுறது வந்து ஸ்வீட் நம்மளோட மெமரிஸ்ங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து ஓ இதெல்லாம் இருந்து நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்க பார்ப்பாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு மெமரிஸ். ஏன்னா நம்ம இதில் வச்சா நமக்கு என்ன சொல்கிறதுங்க, ஸ்டோர் பண்ணி வச்சா அது இருக்குமோ இருக்காதான்னு தெரியாதுங்க. ஸோ அதனால் யூடியூப்பில் போட்டுக்கிட்டேங்க. சரி நமக்கு இருக்கட்டும், ஃப்யூச்சரில் வந்து எல்லாமே நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து இதுக்காக தாங்க.
சாது
யூடியூப் சேனல் காரணமே வந்து நம்மளோட ஞாபகத்தை வந்து அழிக்காமல் இருக்குன்னு சொல்லியிருந்தனால தான் நம்ம இந்த யூடியூப் சேனலே ஆரம்பித்தேங்க. சரி, நம்மளோட வீடியோஸ்லாம் அதில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோலாம் நான் அப்பப்போ நான் பதிவேற்றம் பண்ணுறேன். ஸோ நம்ம வீடு கட்டுறதை போட்டோமா, அடுத்தது வீடு கட்டுறவங்க நம்மளை பார்த்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு தகவல் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அதுவும் நான் போட்டுட்ருக்குறேங்க. ஏதோ டவுட் இருந்தால் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன முடிஞ்சதை சொல்கிறேங்க. Thank you.